ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சுத்தமான முறையில் எந்த கெமிக்கலும் சேர்க்காத குளியல் பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சிறு பயிறு நாட்டு மருந்து கடையில் வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். இது கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளும் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அதிமதுர பட்டை நல்ல வாசமாக இருக்கும். பாதாம், இது பாதாம் சேர்க்குறப்போ தோல் நல்லா சாஃப்ட் ஆகும். பன்னீர் ரோஜாவினுடைய இதழ்கள், இது பூந்தி கொட்டை உடம்புல உள்ள அழுக்குகளை போக்குறதுக்கு, ஜாதிக்காய் நம்மளோட சரும நிறத்தை மேம்படுத்துறதுக்கு, கார்போக அரிசி தோலில் எந்த ஒரு நோயும் ஏற்படாததற்கு, இது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் பல நன்மை இருக்குது. இது பூலாங்கிழங்கு நிறத்தை அதிகரிக்கிறதுக்கு, குளியல் பொடி நல்ல வாசமாக இருக்க நம்ம மறிக்கொழுந்தும் சேர்த்துருக்குறோம். அது கூட கோரைக்கிழங்கு நம்மளுடைய நிறத்தை மேம்படுத்தும். ஆவாரம் பூ நிறத்தை அதிகப்படுத்தும். மகிழம்பூ குளியல் பொடிக்கு வாசத்தை ஏற்படுத்தும். வெற்றி வேரும் நன்னாரி வேரும் சேர்த்துருக்குறோம். செம்பருத்தி பூ நம்மளுடைய நிறத்தை அதிகப்படுத்துறதுக்கு தான். விளாமிச்ச வேறு, இதில் பல நன்மை இருக்குது. விளாமிச்ச வேரையும் சேர்த்துருக்கோம் இதில். அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழத்தோல், இது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டால் கிடைக்கும். இல்லை நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி காய வச்சு வச்சுக்கலாம். இது தாங்க நம்மளுடைய குளியல் பொடிக்கு தேவையான பொருட்கள். அது கூட கடலைப்பருப்பை தனியாக எடுத்து காய வச்சு வச்சுருக்குறோம். இப்படி சுத்தமாக செய்யப்பட்ட எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காத குளியல் பொடி நீங்கள் வேணும் அப்படின்னா வீட்டிலையே தயாரிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா எங்ககிட்டையும் இருக்குது, நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் இதை போய் மிஷினில் அரைச்சி அதோடைய சூடு காயறதுக்காக வீட்டில் அப்படியே லைட்டாக காய வச்சு வச்சுருக்குறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும் பொடி. நம்ம ஒரு தடவை சலிச்சு வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாங்கள் பேக்கெட் போட்டு வச்சாச்சு. நாங்கள் தேவையாகும் போது எடுத்து யூஸ் பண்ணிப்போம். அப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்டு வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்களும் கேட்டு வாங்கிக்கிறலாம். குளியல் பொடி யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளோட சருமம் மேம்படுறதோட நம்ம தோல் நோய் எதுவுமே வரவே வராது. எந்த கெமிக்கலும் சேர்க்காத பொருளுங்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. இதை நாங்கள் 1/4 கிலோ பாக்கெட்டாகவும் தரோம். 100 கிராம்லேயும் இருக்குது. இது 1/4 கிலோ பாக்கெட்டு. இப்படி தான் பேக்கெட் பண்ணி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.